எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச போற டாபிக், அடங்காமல் இருக்கும் குழந்தைகளை எப்படி வழி நடத்துவது? அதாவது how to handle unruly children. parenting ல ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் அடம் பிடிக்கிறதும் அதை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுங்க. சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, என்னதான் சொன்னாலும் அடங்காமையே பேரண்ட்ஸுக்கு பெரிய சவாலான விஷயமா இருக்கும். இந்த அடங்காமல் இருக்கும் பிள்ளைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான குடும்பத்துல ஒரு கட்டத்துல இயல்பாவே குழந்தைகள் வந்து இருக்கக்கூடிய நிலைமை தான். இதனால இந்த குழந்தைகள் வந்து கெட்ட குழந்தைகள், இது வந்து ஒரு கெட்ட நடத்தை உள்ள குழந்தையா மாறிடும் அப்படின்னு பட தேவையில்ல. குழந்தைகள் தம்மை எப்படி வெளிப்படுத்துறாங்க, மத்தவங்கள கவனத்தை திருப்புறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்றது தான் அடங்காமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய இயல்பு. ஒரு எல்லையை வந்துட்டு, ஒரு parenting ஓட எல்லையை வந்துட்டு, உனக்கு இவ்வளவுதான் லிமிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னா கூட, நம்மளோட மனநிலையை சோதிக்கிற அளவுக்கு தான் குழந்தைகளை அடங்காம சில பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமா நம்ம எப்படி வழி நடத்தணும் குழந்தைங்களை அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அடங்காமல் இருக்கும் குழந்தைகளை வழி நடத்துவது எப்படி? முதல்ல பார்த்தீங்கன்னா, உங்க குழந்தைகளை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. குழந்தைகள் அடங்காம இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கணும். அந்த குழந்தைக்கு தேவையான அன்பு கிடைக்கலையா? இல்ல எப்பயுமே அதை நம்ம புரிஞ்சுக்காமயே அதை வந்து லிசன் பண்ணாமையே இருக்குமா? இல்ல குழந்தைகளுக்கு தூக்கம் குறைவா இருக்கா? இல்ல வேற எதையாவது நினைச்சு குழந்தை மனசுக்குள்ள கவலைப்பட்டுட்டு இருக்கா? இல்ல மன அழுத்தம் போன்ற உணர்வு அந்த குழந்தைக்கு இருக்கா? இதெல்லாம் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மளே குழந்தைகளை ஏன் குழந்தை அடங்காது, இவன் சரியான அடங்கா பிடாரி, எப்பயுமே இதே மாதிரி தான் இவன் பண்றான் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் குழந்தைங்களுக்கு முத்திரை குத்தக்கூடாதுங்க. அவன் ஏன் இப்படி செய்யறான் அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். செகண்ட் பாத்தீங்கன்னா, அமைதியா குழந்தைகிட்ட பேசணும். என்னதான் குழந்தை வந்து தாம் தூம்னு அடங்காம பொருளை தூக்கி போட்டு உடைச்சா கூட அந்த நேரத்துல ரியாக்ட் பண்ணாம அமைதியா குழந்தை செய்யறத பாருங்க. இந்த பிரச்சனை இதோட நிறுத்திடணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க கோபத்தை நீங்க கட்டுக்குள்ள வச்சுக்கணுங்க. வச்சுட்டு இந்த பிரச்சனையை மேலும் அதிகரிக்காம சத்தம் போட்டுலாம் பேசாம குரலை ரொம்ப மென்மையா, அதே நேரத்துல கம்பீரமா அழுத்தமா, நீ இப்ப கோபத்துல இருக்கன்னு எனக்கு தெரியும், ஆனா முடிச்சோடனே எனக்கு சொல்லு, ஏன் இப்படி போட்டு உடைச்ச, ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குழந்தைகள்கிட்ட அழகா சொல்லிடணுங்க. இப்படி நீங்க லிமிட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, குழந்தைகள் கொஞ்ச நேரத்திலேயே அவங்களோட கோவத்துல இருந்து வெளியில வந்துட்டு அடங்காமல் இருக்கக்கூடிய அந்த விளைவுல இருந்து வெளியில வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிப்பாங்க. சப்போஸ் எக்ஸ்பிளைன் பண்ணல அப்படின்னாலும் அதோட அமைதியாயிடுவாங்க. இந்த குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா, பிறந்த உடனே உங்க குழந்தை அடங்கா பிடாரி மாதிரியோ அடிபணிஞ்சு நடக்காத ஒரு குழந்தையாவோ வளர்றது இல்லைங்க. அதோட சூழ்நிலையை தான் அதை இப்படி மாத்துது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சின்னதுல இருந்தே சில விதிகளையும் அதோட ரியாக்ஷனையும் சொல்லிக்கிட்டே வரணும். அழகா பேசணும், பொருளை எரியக்கூடாது, நோட்ல வந்து கண்டபடிலாம் கிறுக்கக்கூடாது, செவுத்துல கிறுக்கக்கூடாது, இது படிக்கிற டைம், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்ம அழகா சொல்லிக்கிட்டே வரணுங்க. இப்படி நீங்க ரெகுலேட் பண்ணும்போது குழந்தைகளுக்கு பேசிக்காவே சில ரூல்ஸ் பதிஞ்சிரும். செருப்பை கரெக்டாக தான் விடணும், ஷூ ஸ்டாண்டில் எடுத்து வச்சிடணும், கீழே அங்கங்கே போடக்கூடாது. மேட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஈவன் நீங்கள் வாசப்படியில் போட்டிருக்க மேட்டு கோணலாக இருந்தால் கூட அதை சரி பண்ணி விட்டுட்டு தான் உள்ளே வரணும்னு இந்த பேசிக் திங்ஸ் எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா குழந்தைங்களுக்கு சின்னதுலேருந்தே அது பழக்கமாக பழகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விடாது, பொருளை தூக்கி போடக்கூடாது, டிவி இருக்கிற ரூமில் பால் போட்டு விளையாடக்கூடாது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த தெளிவாக அதே சேம் டைமில் மென்மையான ஒரு வாய்ஸில் நீங்கள் சொல்லணும். இப்படி பண்ணீங்கன்னா குழந்தைகள் சின்னதுலேருந்தே ஒரு டிசிப்ளினோட வளர்றதுக்கு வழிவகுக்கும். நல்ல செயல்கள்லாம் குழந்தைகள் செஞ்சது அப்படின்னா உடனே நம்ம பாராட்டணுங்க. அதுக்காக நீ அன்னைக்கு செஞ்சல்ல அப்படின்னு சொல்லிட்டு 4 நாளுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையோ இல்லை 40 நாளுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தையோ பேசக்கூடாது. அப்ப அப்பத்துக்கே நீங்க குழந்தைகள்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிக்கணும். குழந்தைகளுக்கு அப்ரிசியேஷன் கிடைக்கும் போதே ஓகே இப்படி பண்ணா அப்ரிசியேஷன் கிடைக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க இன்னும் அந்த விஷயத்த அதிகமா செய்ய ஆரம்பிப்பாங்க. அதே சேம் டைம்ல தவறுகள் இருந்தாலும் நீங்க உடனே சுட்டி காட்டும் போது குழந்தைகளுக்கு அவங்களோட லிமிட் வந்து புரிய ஆரம்பிக்கும். சில பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, என் குழந்தை நான் என்னதான் சொன்னாலும் நல்லதை ஃபாலோவே பண்ண மாட்டுது, குழந்தை எப்ப பார்த்தாலும் பொருளை தூக்கி போட்டு தாங்க உடைக்குது, அந்த பழக்கம் சின்னதுல இருந்தே அவனுக்கு இருக்கு அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை பொருளை போட்டு உடைக்குது அப்படின்னா அது யாரை பார்த்து கத்துக்குதுன்னா அதை சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட்ல இருக்கிற ஏதோ ஒரு பெரியவர்களை பார்த்து தான் கத்துக்குது. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு முன்மாதிரியா குழந்தைகிட்ட இருக்கணும். நீங்க எப்ப வந்து அமைதியாவோ மரியாதையுடனோ பொருளை வந்து தூக்கிலாம் போட்டுக்காம உங்க கோபத்தை அடக்கிற வழி உங்களுக்கு கரெக்டா தெரிஞ்சு நீங்க பண்ணீங்கன்னா உங்க குழந்தையும் உங்களையே பின்பற்றி அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. அமைதியா இருக்கணும், மரியாதையோட நடக்கணும், பொருளெல்லாம் தூக்கி போடக்கூடாது, கோபம் வந்தா எப்படி அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் பெற்றோர்கள் சொல்லி கொடுக்காமையே குழந்தைகளுக்கு செயல்கள் மூலயமா விளக்கும் போது குழந்தைகளையும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்குங்க. அது இல்லாம ஒவ்வொரு தடவையும் குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு கொடுக்கறதுக்கு நம்ம தவறக்கூடாது. எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, தவறு செஞ்ச குழந்தைகிட்ட எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், ஆனா நீ இந்த மாதிரி பண்ண பாரு அதுதான் எனக்கு பிடிக்கல அப்படின்றத தெளிவுபடுத்தி சொல்லணும். அப்ப குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வுக்குள்ள வரும்போது குழந்தைகள் தவறு செய்யறது எல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டே வந்துருவாங்க. அவங்களோட அன்பையும் நம்பிக்கையும் ஒரு நல்ல பிணைப்போடு நீங்க வழி நடத்தும் போது இந்த செயல் செய்யறது தப்பு, இது வந்து மாதிரி பண்ணினா நான் உன்னை கெட்டவன் சொல்ல முடியாது, ஆனா அந்த ஆக்ஷன் நீ பண்ணது தப்பு அப்படின்னு நீங்க குழந்தைகிட்ட சொல்லிடணும். சரி, இந்த குழந்தைகளுக்கு நீங்க இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கும்போது சின்ன வயசா இருந்தா நம்ம தட்டி கொடுத்து சின்னதுலயே சொல்லிக் கொடுத்துட்டு வந்துடலாங்க. இதுவே வயது ஆக ஆக ஒரு டீனேஜ்ல இருக்கிற ஒரு குழந்தையும் தப்பு பண்ணுது அப்படின்னா நீங்க அவங்க கிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணணுன்றது கொஞ்சம் வித்தியாசமா வரும். இதுவே 5 வயசு அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்லணும்னா, பேசிக்கா நீங்க சின்ன சின்ன விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும். அம்மா பேசும்போது குறுக்கில் பேசக்கூடாது, சொன்னதை கிளியரா கேட்கணும், விளையாடி முடிச்ச உடனே டாய்ஸ் எல்லாம் கரெக்டா டாய்ஸ் பாக்ஸ்ல போட்டு வைக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த சொல்லிடணும். அதே சேம் டைம் நீ ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே வந்து விளையாட்டு டைமை வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சின்னதாக நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். நாளைக்கு பாரு நீ கேட்ட சாக்லேட் நான் வாங்கி தர மாட்டேன், ஏன்னா நீ 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்ட, கரெக்டாக பண்ணினா உனக்கு எக்ஸ்ட்ரா நான் வாங்கி தருவேன். இப்படி நீங்கள் சின்ன சின்ன விஷயத்த சொல்லும்போது பார்த்தீங்கன்னா தவறு செய்யும் போதும் தண்டனை கிடைக்கும். சின்ன சின்னதா தண்டனைகள் கிடைக்கும் அப்படின்றத நீங்க உணர்த்தணும். அதே சேம் டைம்ல பாராட்டு அதிகமா சொல்லணும். ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணணும். ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சின்ன விஷயத்துக்காகவே இவ்ளோ பாராட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு நெறைய நல்ல விஷயத்த நம்ம முன்னாடி செய்ய ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காவே பாராட்ட நீங்க அதிகப்படுத்திட்டே போங்க. நீ நல்லபடியா இன்னைக்கு நடந்துக்கிட்ட, இன்னைக்கு ரொம்ப சூப்பர்பா இருந்துச்சு நீ பண்ணது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்க சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, சில டைம்ல குழந்தைகள் வந்துட்டு செய்யற இந்த அடங்காத தனம் செய்யறதே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் என்ன கவனிங்க அப்படின்றதுக்கு தான். இந்த எல்லாரும் என்ன கவனிங்க அப்படின்னு எப்ப குழந்தை இந்த சைகைய வெளிப்படுத்துது அப்படின்னா, எப்ப அத கவனிக்க மத்தவங்க தவறுறாங்களோ, அப்பதான் குழந்தை இத அதிகமாக்குது. ஸோ, நீங்க உங்க குழந்தை ஒரு நிமிஷம் அம்மா இங்க பாருங்களேன்னு உங்கள்ட்ட ஏதாவது கேட்குதுன்னா, இல்ல பேரண்ட்ஸா இருக்கிற நீங்க உடனே என்ன குழந்தை சொல்ல வருதுன்றதை லிசன் பண்ணி கேட்கணுங்க. லேப்டாப்ப நோண்டிட்டு, "ஆ சொல்லு கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன்" அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லக்கூடாது. இல்ல மொபைல நீங்க பார்த்துக்கிட்டே, அம்மாவோட காது கேட்டுட்டே தான் இருக்கு, நீ சொல்லு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. குழந்தைகளோட முகத்துக்கு முகம், கண்ணுக்கு கண் நீங்க நேர்ல பார்த்து பேசும்போது, குழந்தைகள் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறாங்க அப்படின்ற ஃபீலிங் வந்து குழந்தைகளுக்கு உருவாகும். குழந்தைகளும் அதுக்கேத்த மாதிரி தான் என்ன சொல்ல வந்துச்சோ, அத கரெக்ட்டா சொல்லும். இப்படி சொல்லும்போது குழந்தைங்களுக்கு என்னை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு திசை திருப்பணும்னு எந்த விஷயமுமே தேவைப்படாது. ஸோ அடங்காம போற குழந்தைகள் குறைஞ்சுக்கிட்டே வந்துருவாங்க. ஒரு டீன் குழந்தையா இருக்குன்னு வச்சுங்களேன், ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம் கொஞ்சம் டிஃபரெண்ட்டா இருக்கணும். பையனா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. ஏன்னா அவங்க டீன்ஸ்ல பண்ணும்போது அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் உணர்ச்சி வசமா இருக்கும். அவர்களோட உணர்ச்சிய வந்து நீங்க மதிக்க கத்துக்கணுங்க. திடீர்னு ஒரு பொண்ணு, ஒரு டீனேஜ் பொண்ணு கோவத்துல கத்துறா அப்படின்னா, "நீ இந்த மாரிலாம் பேசவே மாட்டியே, இப்படி பேசுறது தப்பு" அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கோவத்துல இருக்கும்போதே சொல்லாதீங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு சொல்லுங்க. அவங்க பேசும்போது அவங்கள பேச விடுங்க. ஃபாஸ்ட்டா ஃபாஸ்ட்டா முடிவு எடுத்துட்டு குழந்தைங்களோட வாய அடைச்சீங்க அப்படின்னா, எப்ப அவங்க வந்து ஓப்பனா அத பேசலையோ, அப்பயும் நம்மளால அவங்கள வழிக்கு கொண்டு வர முடியாது. பொறுப்புகள் கண்டிப்பா குடுக்கணுங்க. எப்ப நீங்க டீன்ஸ் பசங்களுக்கெல்லாம் வீட்டு வேலையிலயும் சரி, படிப்புலயும் சரி, வீட்டுக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகளையும் பொறுப்புகள கொடுக்கும்போது தான், ஒரு பொறுப்புள்ள குடிமகனா உங்க குழந்தைகள் உருவாகுவாங்க. அதே நேரத்தில நல்ல நண்பர்கள் அவங்களுக்கு கிடைக்கும்போது அவங்கள ஊக்குவிக்கணும். அவங்களோட பர்த்டே பார்ட்டிக்கு போறதோ, இல்ல கிஃப்ட் குடுக்குறதோ, அது எல்லாமே குழந்தைங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் குடுத்து பண்ணும்போது, குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே உள்ள அந்த பாண்ட் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்ல பாண்டா இருக்கும். எப்ப பாண்ட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கோ, அப்பயே குழந்தைகள் வந்து அடங்காம போற குணத்த குறைச்சுக்கிட்டே வருவாங்க. தவறு செஞ்சா அதுக்கு கண்டிப்பா தக்க தண்டனை உண்டு அப்படின்றத அவங்களே உணர்ற அளவுக்கு நம்ம செய்யணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு 5 நிமிஷத்துல இன்னைக்கு நீ வரணும், சீக்கிரம் வரணும், இந்த டைம்க்குள்ள நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் மீட் டைம்ல நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு வச்சுக்கங்களேன். குழந்தை அதே நேரத்துல வர தவறிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் லேட் ஆகி வந்துருச்சுன்னா, நீ இந்த மாதிரி லேட்டா வந்ததால அடுத்த தடவை நான் கண்டிப்பா உன்ன அனுப்ப முடியாது அப்படின்னு நீங்க கிளியரா சொல்லிடணும். இந்த தண்டனைக்கு பதில் விளைவுகளை நீங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் அடுத்த தடவை நல்ல நடத்தையோட சீக்கிரமா உங்களுக்கு இப்படி லேட்டா போனா எங்க அம்மாவுக்கு பிடிக்காது, எங்க அப்பாவுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கரெக்ட்டா டைமிங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும்.
இதே 15 வயசுக்கு தாண்டி வந்துருச்சு, குழந்தைங்க காலேஜ்ல என்டர் ஆகிற அளவுக்கு வந்துட்டாங்க, இல்லை வந்துட்டு ஒரு ஹையர் செகண்டரியில் வந்துட்டாங்க அப்படின்னா, நீங்கள் குழந்தைங்கள்ட்ட உட்காந்துட்டு பேசுறதை விட, அதிகமாக வந்துட்டு பண்ணுறதை விட, அவங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கையும் வழிகாட்டுறதும் தான் நீங்கள் கொடுக்கணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இது தவறு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது மட்டும் இல்லாமல், இப்படி செஞ்சுன்னா நம்மளோட ஃப்யூச்சருக்கு பெரிய பாதிப்பு வரும், இந்த மாதிரி செய்யக்கூடாது, நைட்டு 12 மணி வரைக்கும்லாம் முழிச்சிட்டு யார்கிட்டையும் சேட்டிங் பண்ணிட்டு இருக்காத, உன்னோட உடம்பு உனக்கு ரொம்ப முக்கியம், இப்போ நீ பில்டப் பண்ணுறதா உனக்கு ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்காலத்துக்கும் அவங்களோட எதிர்காலத்துக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி கிரியேட் பண்ணி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். தண்டனையை பற்றிலாம் பேசாமல் இப்படி கனெக்டிவிட்டியோடு பண்ணும்போது குழந்தைகளுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் உனக்கு வந்து அப்பா, நான் இப்படி தான் இருப்பேன், இனி என்கிட்ட பேசணும்னா பர்மிஷன் வாங்கணும் அப்படின்லாம் தூரமாக இருந்துக்கலாம் பேசக்கூடாதுங்க. சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, டீன்ல இருந்தாலும் சரி, குழந்தைங்கள்ட்ட மதிப்போட பேசணுங்க. அந்த மாதிரி மதிப்போட பேசும்போது குழந்தைகளே ஆட்டோமேட்டிக்காக பேரண்ட்ஸ் கிட்ட மதிப்பு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. கட்டாயப்படுத்தி எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இலக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். உன் கனவு என்ன? உன்னோட லட்சியம் என்ன? அதுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன கோல் செட் பண்ணிட்டு இருக்க? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போற? இப்படி ஒரு விஷயம் வந்துருச்சு, நீ மேக்ஸ்ல ரொம்ப கம்மியாக மார்க் வாங்கியிருக்க, ஸோ நெக்ஸ்ட் என்ன டார்கெட், நீ என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்ட்டயே நீங்க டீன் குழந்தைகள்ட்டயே கேட்கும்போது, உங்களோட டீனேஜ் பொண்ணும் சரி பையனும் சரி உங்க வாழ்க்கையோட இலக்கை வந்து புரிஞ்சுட்டு வரும்போது அவங்களுக்கும் தன்னோட பேரண்ட்ஸ் நம்ம மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிய ஆரம்பிக்கும். அதிகமாக வந்து கோவப்பட்டு பேசுறதோ, இல்லை பேரண்ட்ஸ் சொல்றதை காது கொடுக்காம இருக்கிறதோ, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, டீனேஜ் பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமாக சொல்ல வேண்டியது நம்மளை சுற்றி இருக்கிற கெட்ட சகவாசம். அதை பற்றி நம்ம திறந்த வெளியிலேயே கிளியராக பேசிடணுங்க. ஓப்பன் ஹார்ட்டை நம்ம பேசும்போது குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் தப்பான விஷயம் அப்படின்றது புரிஞ்சு போகும். என்னோட அப்பா கூட அன்னைக்கு சொன்னாங்க அப்படின்றது அந்த குழந்தைகளுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். போதை பழக்கமோ, இல்லை நண்பர்கள் வந்து நம்மளை புஷ் பண்ணி நம்மளை கெட்ட வழிக்கு கொண்டு வரும்போதோ, இல்லை இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய சில நெகட்டிவ்ஸை பற்றி நம்ம சொல்கிறதையும் டைரெக்டாகவே குழந்தைகள்கிட்ட சொல்லிடணும். என் குழந்தைக்கு இதெல்லாம் தெரியக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் மறைச்சிங்கன்னா சொசைட்டியை விட்டு அவங்க ரொம்ப தூரமாக போயிடுவாங்க. சொசைட்டியில் இருக்கக்கூடிய சில கெட்ட விஷயத்தையும் குழந்தைகளுக்கு தெரியப்படுத்துறது மூலயமா குழந்தைங்களுக்கு அதை பற்றி ஒரு ஐடியா கிரியேட் ஆகும், அவேர்னஸ் கிரியேட் ஆகும். முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகள் அடங்கா பிடாரியாக இருக்குது அப்படின்னா, அடங்காமல் எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்கும்போது அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சாம்பிளாக குழந்தைகள்கிட்ட இருக்கணும். நம்ம வாழ்க்கை முறை எப்படி எப்படி பொறுப்போட செயல்படுத்துறது அப்படின்றதெல்லாம் குழந்தைங்களுக்கு முன்னாடி நம்ம பண்ணும்போது குழந்தைகளும் அந்த டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முக்கியமாக அவங்களோட அடங்காதனம் அதை எல்லாமே குறைஞ்சு போகும். நம்மளோட வாழ்க்கை முறையும் பொறுப்புணர்வும் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்ச நாளும் பார்த்தீங்கன்னா, அவங்களே நீங்கள் விரும்பக்கூடிய ஆளா, ஒரு அடங்கிய குழந்தை, பொறுப்புள்ள ஒரு குழந்தையா, ஒரு பொறுப்புள்ள குடிமகனா மாறுறத நீங்க பார்க்கலாம். இந்த டாபிக் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.